வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா?
வணக்கம் வணக்கம். நாளைக்கு அப்பம்மா நாளைக்கு நிக்கி காபி நக்கி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு புஞ்சி வெண்டைக்காய் முள்ளங்கி கேரட்டு அன்னாச்சி பழம் வால் பால் பழம்
வால் வாலா
உள்ள கொட்டை பழப்பழம்
பலாப்பழம் பலாப்பழம் பலாப்பழம்ல கொட்டை இருக்குமா? Right, okay okay.
பழப்பழம் வேணும் வேணும். கொத்தமல்லி
ம் இஞ்சி பூண்டு இஞ்சி காப்பி சுக்கு காப்பி.
இஞ்சி இஞ்சி காப்பி சுக்கு காப்பி டீ காபி டீ காபி
ஆ இரு, இன்னும் இருக்குது. இரு, அது எடுத்துறேன், கொஞ்சம் வெள்ளையாக இருக்கு.
tea coffee tea coffee ட்ரை
சரி, ஓகே. இப்போ பாருங்கள், இப்போ பாருங்கள் சூரிய எப்படி இருக்கான்ட்டு. அப்படியே இருங்க. Ready, one two three. எப்படி இருந்தனா இப்படி ஆகிட்டேன். யார் சொல்லுவா அது?
what அவி
விவேக். We
we அவி
ஆவி கிடையாது, விவேக். நான் சொல்லுவேன் வி வே வி வே.
வி வே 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 வி வே.
நான் சொல்லு விவேக். ம் ஒரு வார்த்தை பிடிங்க வரத்துக்குள்ளே போதும் போதும் ஆகிடும். இன்றைக்கி சனிக்கிழமை இல்லையா, சேவ் பண்ணியாச்சு. நல்லா மாப்பிள்ளை மாதிரி பல பலன் ஆகிட்டான் பாருங்கள். Right, okay. அப்புறம் டேட் நான் சொல்லு சொல்லு.
பத்து பத்து நாலு
ஆ
பத்து நாலு
ஆ
பத்து நாலு ஃபம்து ரெண்டாயிரத்தி பத்து நாலு சனிக்கிழமை.
ஆ ம்
பாபு படம் ஜ
தெரில கண்ணு.
தூரம் ஜ காய்க்கு படம்
சர்வ ஏகாதேசி, சர்வ ஏகாதேசின்னு போட்டிருக்கு.
படம் காய்க்கு படம்.
பெருமாள் பெருமாள் நாள் இன்னைக்கு சனிக்கிழமை, பெருமாள் நாள். பெருமாள் பெருமாள் நாள் சனிக்கிழமை.
சனிக்கிழமை தமிழ்நாள் ச
சனிக்கிழமை
சனிக்கிழமை தமிழ்நாள் கோந்தநாள்.
கோவிந்தா நாள். கோவிந்தா எப்படி கொண்டு வாங்க?
கோந்தா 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 கோந்தா.
Govinda. Right, okay okay okay. சூரிக்கு உங்ககிட்ட நான் கேட்குறேன், சூரிக்கு இந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் இருக்கட்டுமா, இல்லாட்டி முடி ஒட்டை கட் பண்ணிடலாமா?
பாய் பாய் பாய். சூரி,
ஆ வாங்க சிஸ்டர்.
ஆ நீங்க பூட்டி வச்சிட்டீங்க.
இதோ வந்துட்டேன் வந்துட்டேன் சிஸ்டர், வந்துட்டேன் சிஸ்டர்.
நெல்லம்
சூர்யா பார்க்கறதுக்கு விஜயலட்சுமி சிஸ்டர் வந்துட்டு இருப்பாங்க.
ஆ
வாங்க வாங்க வாங்க. விஜயகுமார் சிஸ்டர். ஆமாம், பேசுனே பண்ணி அவன் சூப்பராக ரெடி பண்ணுறேன்.
ஆ
வாங்க வாங்க.
வந்த குணமணி குணமணி பாடுறவக்கு
சூர்யா யார் வந்திருக்கிறது? யார் வந்திருக்கிறது?
நல்லா
விஜயகுமாரி
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். எப்படி இருக்க சூரி?
நம்ம பிரதர் சிஸ்டர் ஹாய் சொல்லுங்க.
நாளைக்கு
ஹாய் ஹாய், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வாழ்க வளமுடன்.
நன்றி நன்றிம்மா நன்றிம்மா.
ஆ
உன்னை பார்க்கணும் சொன்னாங்க, நல்லா இருக்கேன்னு கேட்டியா?
ஆ
நானு
நாளைக்கு
இங்கே இங்கே பாருங்க.
நல்லா இருக்கேன். ஊருக்கு போயிட்டேன் சூரி, அதனால தான் உன்னை பார்க்க முடியல.
ஊரு
சரியா?
ஆமாம், ஊருக்கு போயிருந்தேன்.
சாரி. என்ன ஆ?
ஆ
காஃபி எடுத்துட்டுன்னு கேட்டியா? காஃபி குடி.
காபி குடிக்க
வேணாம் செல்லம், வேணாம் வேணாம்.
இருங்க இருங்க, நான் காஃபி கொண்டு வரேன்.
ஏய், இல்லைப்பா இல்லைப்பா, நான் காஃபி டீலாம் சாப்பிட மாட்டேன்.
காபி குடிக்க
வானா ராஜா, நான் காஃபி குடிக்க மாட்டேன்.
குடிக்க மாட்டாங்க. ஆக்சுவலாக இங்கே வந்து யோகா டீச்சர்.
ஆ
அந்த கிரவுண்டை நான் வாக்கிங் போகிறப்பெல்லாம் நிறைய பேர் உட்கார வச்சு இதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருப்பாங்க.
யோகா నే
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
நான் பார்த்து முத்திரையெல்லாம் சொல்லி தந்துட்டு இருப்பீங்க இல்லையா? ஒரு ஒரு முத்திரையாக சொல்லி தந்துட்டு இருப்பாங்க. Right, okay. எந்த ஊர் உங்களுது?
நான் சென்னை தான்ப்பா.
Chennai. Right, okay okay okay.
Chennai.
கேட்டேன் நான் ஒரு போன வாரம் கூட கேட்டேன், அக்கா எங்கே அக்கா எங்கே?
அதான்
వాళ్ళ పన్నం
வாழைப்பழம்
நூல் நூல் கட்டு
வாழைப்பழம் வாங்கி தந்தா நூல் கட்டிட்டு வந்து அவர் அதுதான் சிஸ்டர்.
நூலில் போட்டு வச்சிருக்கியா?
ம்
அப்படிதான் போடணும்.
ஆ
சூப்பரா என்ன
ஆ எனக்கு அந்த ஐடியா இல்லை, இவனுக்கு வருது அந்த ஐடியா.
பார்.
நூல் நவ்வை
இதோ வாழைப்பழம்
ஓ, இது சின்ன நூல், அறந்து விழுந்துரும்.
பெரிய மூளை இருக்குண்ணா.
ஆ
அறாதுமா, மாட்டுங்க மாட்டுங்க, அறாது.
பெரிய நூலில் கட்டிக்கோ,
அவன் ஆசை. மாட்ட மாட்டுங்க,
அறந்துரும் செல்லம். இது பிச்சுக்கிட்டு வந்துடும்.
வராது,
ஆ வடது
ஓ, இது ஆணியா?
வரவே வராது.
ஆணியா?
ஆமா வடது
அது புதுசாக வந்ததுங்க, ஸ்டிக்கர் மாதிரி இருக்கு.
ம்.
போட்டுங்கன்னா பெயிண்டோட வரும்.
ஐயோ, அப்போ வெயிட் தாங்காம வந்துச்சுன்னா
ஆஹா, வர வராது.
வடது
குழந்தை ஆசையாக மாட்டிருக்கு.
நான் மாட்டலாம், அவனே ரெடி பண்ணி அவனே மாட்டி வச்சிருக்கான்.
நீ எதுக்கு பண்ணியா?
கொண்டு விடுங்க. ஆ மாட்டுங்க, அப்படியே மாட்டி விடுங்க, வராது.
வடது
ஓ, வாழைப்பழம் வந்துச்சு, வாழைப்பழம் வந்துச்சு.
வாழைப்பழம்.
வாழைப்பழம்
ஆ ரைட், ஓகே ஓகே. என்னென்ன ஐடியா பண்ண, எதனா ஒன்று பண்ணினே இருப்பான் இவன். மேலே பாருங்க, என்னென்னமோ மாட்டி வச்சிருக்கான்.
ஹாய்,
இந்தாங்க, இப்போ மாட்டுங்க, ஓகேவா?
மடுறா
ஆ சூரிய கேமரா இருக்குது பாருங்க.
கேமரா வேற பாருமா.
என்ன நான் டான்ஸ் ப்ரோக்ராம் போயிட்டோன்னா இவன் என்ன பண்ணுறான் ஏது பண்ணா நான் பார்த்துன்னே இருப்பேன் நான்.
ಕೈಗೆ ಮಾಡ್ರ.
ஓ அப்படிங்களா?
ஆமாம். ஆ அவ்வளோ விட விடாது.
சூப்பரா
ஓகேவா?
ஆ
வாழைப்பழம்
சூப்பரா.
ಎಲ್ಲ ವಾಡ್ರದ್ದು.
ஆ சரி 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 சரி, நல்லா இருக்கியா?
ஆ வராது வராது.
ஆ
அப்புறம் என்ன பிளஸ் பண்ணுவே இல்லை நீ?
ஆ
தள்ளுக்கு வச்சு ஆசீர்வாதம் பண்ணும்ல, முடிச்சிட்டோமா.
இரு வரேன். உன்னோட சோப்பு கிடைக்கல, அதனால நான் வேற மெடிமிக்ஸ் வாங்கி வந்துட்டேன்.
இவங்க வந்து சூரிக்கு பிடிச்சது பிஸ்கட்.
பாபு ஃபோர்
நான் சொன்னேன் இல்லைங்களா சூரிக்கு இந்த பிஸ்கட் ரொம்ப பிடிக்கும்ட்டு. இந்த பிஸ்கட் தான் சூரி சாப்பிடுவான்.
இது பாபு ஃபோர்.
சரி சரி, என்ன ஆசீர்வாதம் பண்ணு.
ஆசீர்வாதம் சாப்பிடுவோம். நல்லா இருங்க சூரி, நல்லா இருங்க.
நாளைக்கு
ஓ okay okay, super super super.
ம். நீ யாரு?
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வா.
ஓகேவா?
நீ யாரு? குருஜி தானே? நீ யாரு? இவர் குருஜியா? வரவங்களாம் ஆசீர்வாதம்.
குருஜியா? சரி சரி சரி, நல்லதா.
ம்.
ரொம்ப இழைச்சிட்ட மாதிரி இருக்காப்புல.
ஆமாம், டயட்டில் இருக்கான். அதாவது சாப்பாடு கம்மி, தண்ணி ஜாஸ்தி.
ஓகே ஓகே ஓகே, கொஞ்சம்
யூரின் ஃப்ரீயாக வரணும் இல்லையா? இல்லாட்டி அது கொஞ்சம் ஆகிடும்.
சாப்பாட்டு கம்மி, தண்ணி ஃபுல்.
ஆ
தண்ணி ஃபுல் வாட்டர் பாட்டிலாக குடிச்சிச்சு.
தண்ணி இல்லை, சாப்பாடு கொஞ்சம் கம்மி பண்ணாதான் உடம்பு கூட குறைஞ்சிரும்யா. இல்லை நல்லதுதான்.
அது எனக்கு சொல்லணும் இவங்க. நீ எனக்கு சொல்லணும் சாப்பாடு கம்மி பண்ணிட்டு.
சரி, நான் வரட்டுமா? பாய் பாய்.
இருங்க, காஃபி மட்டும் சாப்பிட்டு போகிறேன்.
இல்லை இல்லைப்பா, நான் காஃபி சாப்பிட
காஃபி
ஆமாம்
மாட்டேன்பா.
குடிக்க
ஆமாம், ஆஹா எதுவுமே வேணாம்.
சொல்லிட்டீங்கல்ல, பிளாக் டீ எதுனா?
இப்போ தான் நாங்கள் டீ கடையில் லெமன் டீ குடிச்சிட்டு வரோம்.
ஓ ரைட், ஓகே ஓகே.
வரட்டுமா? பாய்.
கடை.
வானா செல்லம், வானா செல்லம்.
டீ கடையில் சாப்பிட்டேன் லெமன் டீ.
வரட்டுமா?
Okay, thank you.
பாய் பாய் பாய். வரேன்பா.
நம்ம பிரதர்ஸ் சிஸ்டர் பாய் சொல்லு.
வாழ்க வளமுடன்.
பாய் பாய்.
நம்மள அங்கே சொல்கிறேன், நான் போயிட்டு வரேன்ட்டு.
ஆ கிளம்புறேன் கிளம்புறேன், எல்லாருக்கும் கிளம்புறேன். வாழ்க வளமுடன்.
Thank தேங்க்யூம்மா, thank you.
சூரிய பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. நான் அதுக்கு தான் இப்போ வந்தேன்.
ம் ஓகே,
எனக்கு அந்த பிள்ளைய பார்த்தாதான், அதை விட எனக்கு இவரை பார்த்தாதான் எனக்கு மனசே திருப்தியாக இருக்கும். ஓகேவா? வரேங்கப்பா. அனைவருக்கும் வாழ்க வளமுடன்.
நன்றி நன்றிம்மா, thank you.
வரேன்ப்பா. வரேம்மா.
இவங்க பேர் என்ன?
விஜயகுமாரி.
கரெக்டாக மாதம் மாதம்னா சூர்யா பார்க்க வந்துடுவாங்க. வந்துட்டு ஆசீர்வாதம் வாங்கி போவாங்க அவங்ககிட்ட. இல்லை ஆசீர்வாதம் பண்ண அது அவங்களுக்கு அவங்களும் ஒரு சந்தோஷம் இந்த மாதிரி சூர்யா பார்க்கறது.
பாத்துக்க அந்த பக்கம்.
ஆ ஓகே ஓகே.
எனக்கு வந்து யாருமே பார்க்க வரல, கூட பிறந்தவங்க யாருமே பார்க்க வரலன்றதோட இந்த மாதிரி ஆளுங்க கூட பிறந்தவங்க யாரும் பார்க்க வரல. ஆனால் இவங்கெல்லாம் பாருங்க, யாருன்னு தெரியாதுங்க பாருங்க.
அதை கேட்டாங்க, உன்னை கதவு திறக்கலாம் காட்டுறேன், இல்லை குரல் கொடுக்கலாம் வா போகலான்னாங்க.
ஆ
அதான் சரி ரெண்டு பேருமே வந்தோம்.
அதான். ஓகே சூர்யா, இவங்க பேர் என்ன?
படவத்தி
பார்வதி.
பார்வதி. அவர் குட் மார்னிங் சொல், டெய்லி பார்வதி குட் மார்னிங் சொல்கிறாருல்ல.
ஆமாம், குட் மார்னிங்.
குண்மன்.
Okay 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 okay. ஆக்சுவலாக இன்னைக்கு வந்து மதுராந்தகம் செ செங்கல்பட்டு தாண்டி மதுராந்தகத்தில் ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. மத்தியானம் ஒரு ரெண்டு ரெண்டரைக்கு நான் கிளம்பிடுவேன் சூரி.
ப பப்பு இந்தாட்டே ஜாலி தோசை
ஏன் சொம்பு? நான் ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் போயிட்டேன்னா ஜாலியாக இருக்கு. ஏன்னா அண்ணி தருவாங்களா தோசை?
அண்ணே தோசை கொடு.
தோசை.
பாயார் போடுவா,
அண்ணி
தண்ணியார் குடிப்பா, எல்லாம் அண்ணி பண்ணுருவாங்க.
அண்ணி
நான் தேவையில்லை பார்த்தீங்களா?
ஆ இல்லைன்னா அவங்க தானே தராங்க.
அதாவது
கரெக்ட் டைமுக்கெல்லாம்
ஆமாம் ஆமாம், அதை சொல்லிட்டு கரெக்டாக.
அண்ணே தோசை.
கொடுத்துருவாங்க. ஆமாம்.
கொடு.
ஆ
பாப்பா வேண்டிய தோசை கொடு.
ஆக்சுவலாக இந்த விஜயகுமார் சிஸ்டர்ன்றவங்க வந்து யோகா டீச்சரு. நான் வாக்கிங் போகிறப்ப பார்ப்பாங்க. இவங்களை சுற்றி ஒரு இருபது முப்பது பேர் உட்காந்துருப்பாங்க. இந்த முத்திரைலாம் சொல்லுவாங்க, இது ஒரு முத்திரை, இது ஒரு முத்திரை, அதெல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. நான் பார்த்துருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் எப்படி வேணால் ஹார்ட் ப்ராப்ளம் கிளியராக இருக்கும். இந்த இது பண்ணால் என்னமோ சொல் நாடி கரெக்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நான் பார்த்துருக்கேனே தவிர செஞ்சது கிடையாது. நான் வாக்கிங் போகிறப்பெல்லாம் பார்ப்பேன். மாதம் ஆனால் கரெக்டாக சூர்யா பார்க்க வந்துடுவாங்க. சூரியக்கு இந்த பிஸ்கெட் பாக்கெட்டு, அப்புறம் வீல் சிப்ஸு. எங்கே அந்த வீல் சிப்ஸை காமிக்கல? சூரியக்கு இந்த வீல் சிப்ஸ் ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதான். சூரியக்கு பெரிய பெரிய ஆசைலாம் ஒன்றும் கிடையாது. அப்புறம் இந்த காசு பணம் நகைலாம் தேவையில்லை. நீங்கள் வரீங்களா நம்ம வீட்டுக்கு? ஒன்றும் கிடையாதுங்க. இந்த பிஸ்கட் ஒரு பாக்கெட் கொடுத்தா போதும், சூரியக்கு சந்தோஷம் இல்லை. இந்த முத்தா கொடுத்துரு. இது ரொம்ப பிடிக்கும் இந்த பிஸ்கட் சூரியக்கு. வேறு இந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டி பிரிட்டானியா அதெல்லாம் சாப்பிட மாட்டான். இது அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். நைட்டு நீ ஒரு மணி பார்த்தா கூட நைஸாக மூடி திறந்து சாப்பிட்டுன்னு இருப்பான். கேமராவில் பார்ப்பேன், படுத்துன்னு ஒன்று ஒன்றா திறந்து சாப்பிட்டுன்னு இருப்பான். அவனுக்கு அந்த பிஸ்கட் ரொம்ப பிடிக்கும்.
பாட்டு பாடுறது.
ஓ, தூக்கம்னா சாப்பிட்டா
என்னக்கா பாடுற பாடுறது?
சரி, இது சாப்பிட்டா தூக்கம் வந்துருமா?
ஆ
பார்த்தீங்களா, இந்த பிஸ்கட் அவன் அவ்வளோ பிடிக்கும். ஓகே, ஃபோன் ஏதோ வருது சூரி, ஃபோன் ஏதோ வருது, ஃபோன் வருது. என்ன ஃபோன் வருதா இல்லை?
டிவி பார்க்க பாட்டு.
Right, okay okay, thank you thank you
TV பார்க்க பாட்டு.
Vijayakumari sister, ரொம்ப thanks சொல்லிவிடு.
வேத குமாரி தியாகு.
I love you.
I
Right, okay, thank you thank you, bye. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you thank you thank you. சூர் மேலே பாருங்கள் எவ்வளோ பேர் அன்பாக பாசமாக வந்து பார்க்க வராங்கன்ட்டு.
பாய். ఎన్ని కొల్లి ఎన్ని
ஆ ஆ அங்கே குளிக்கணும், இங்கே இட்லி, அங்கே குளிக்கணும், இங்கே இட்லி சாப்பிடணும். யாருன்னா தெரியுமா? இவங்க தெரியும். பாய்.
బాయ్.